மனிதர்களிலும் ஜின்களிலும் உள்ள விரட்டப்பட்ட ஷைத்தானின் தீங்கை விட்டும் எங்கள் இறைவனே, உம்மிடமே நாங்கள் பாதுகாவல் தேடுகின்றோம். அத்தியாயம் எழுபத்தைந்து, மறுமை நாள், ஆயத்து ஒன்று முதல் நாற்பது வரை. தீர்ப்பு நாளின் மீது நான் சத்தியம் செய்கின்றேன். நிந்தித்துக் கொண்டிருக்கும் ஆன்மாவின் மீதும் நான் சத்தியம் செய்கின்றேன். மனிதனின் எலும்புகளை நாம் ஒன்று சேர்க்கவே மாட்டோம் என்று மனிதன் எண்ணுகின்றானா? அன்று அவன் நுனி விரல்களையும் செவ்வையாக்க நாம் ஆற்றலுடையோம். எனினும் மனிதன் தன் எதிரே வரவிருப்பதை பொய்ப்பிக்கவே நாடுகின்றான். தீர்ப்பு நாள் எப்பொழுது வரும் என்று கேட்கின்றான். ஆகவே பார்வையும் மழுங்கி சந்திரனின் ஒளியும் மங்கி சூரியனும் சந்திரனும் ஒன்று சேர்க்கப்பட்டுவிடும். அந்நாளில் எங்கு விரைந்தோடுவது என்று மனிதன் கேட்பான். இல்லை இல்லை, தப்ப இடமே இல்லை. அந்நாளில் உம் இறைவனிடம்தான் தங்குமிடம் உண்டு. அந்நாளில் மனிதன் முற்படுத்தியதையும் விட்டு வைத்ததை பற்றியும் அறிவிக்கப்படுவான். எனினும் மனிதன் தனக்கு எதிராகவே சாட்சி கூறுபவனாக இருக்கின்றான். அவன் தன் புகழ்களை எடுத்து போட்ட போதிலும் அவசரப்பட்டு அதற்காக உம் நாவை அசைக்காதீர். நிச்சயமாக அதனை ஒன்று சேர்ப்பதும் அதை கொண்டு வழிகாட்டுவதும் நம்மீதே உள்ளன. எனவே அதனை நாம் வழிகாட்டியாக ஆக்கியதும் அதனை பின்பற்றுங்கள். இன்னமும் அதனை தெளிவாக்குவது நிச்சயமாக நம்மீதே உள்ளது. எனினும் நிச்சயமாக நீங்கள் அவசரப்படுவதையே பிரியப்படுகின்றீர்கள். ஆகவேதான் மறுமையை விட்டுவிடுகின்றீர்கள். அந்நாளில் சில முகங்கள் செழுமையாக இருக்கும், தம்முடைய இறைவன் அளவில் நோக்கியவையாக இருக்கும். ஆனால் அந்நாளில் வேறு சில முகங்களோ சுண்டியிருக்கும். இடுப்பை ஒடிக்கும் ஒரு பேராபத்து தன்மீது நிகழப்போவதாக அவை உறுதி கொண்டிருக்கும். அவ்வாறல்ல, தொண்டைக்குழியை அடைத்துவிட்டால் மந்திரிப்பவன் யார் என கேட்கப்படுகிறது. ஆனால் அவனோ நிச்சயமாக அதுதான் தன் பிரிவு என்பதை உறுதி கொள்கின்றான்.
இன்னும் கெண்டைக்கால் கெண்டைக்காலுடன் பின்னிக்கொள்ளும். உம் இறைவன் பால் அந்நாளில்தான் இழுத்துச் செல்லப்படுதல் இருக்கிறது. ஆனால் உறுதி கொள்ளவும் இல்லை, அவன் பணியவும் இல்லை. ஆகவே அவன் பொய்ப்பித்து புறக்கணித்தான். பின்னர் அவன் தன் குடும்பத்தாரிடம் மமதையோடு சென்று விட்டான். கேடு, உனக்கு கேடுதான். பின்னரும் உனக்கே கேடு, அப்பாலும் கேடுதான். வெறுமனமே விட்டுவிடப்படுவான் என்று மனிதன் எண்ணிக்கொள்கின்றானா? சொட்டு சொட்டாக ஊற்றப்படும் இந்திரிய துளியாக அவன் இருக்கவில்லையா? பின்னர் அவன் இரத்த கட்டி என்ற நிலையில் இருந்தான். அப்பால் படைத்து செவ்வையாக்கினான். பின்னர் அதிலிருந்து ஆண் பெண் துணைகளை அவன் உண்டாக்கினான். அவன் மரித்தோரை உயிர்ப்பிக்கும் ஆற்றலுடையவன் அல்லவா? அல்ஹம்துலில்லாஹ்.